ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. அடியார்கள் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கம். ashadanavaratri நான்காவது நாளாக பார்க்க இருக்கக்கூடிய நம்ம கோவில் வாராகி ஸ்தலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாம்பரம் பக்கத்தில் padappai அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த படப்பையில் ஜெயதுர்கா பீடம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. துர்க்கை அம்பாளுக்கு ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் இது. துர்க்கை சித்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட அம்பாள் இது. அந்த சன்னிதானத்தில் அந்த கோவிலில் அம்பாள் வந்து ஒரு திக்கில், அதாவது ஒரு இடத்துல வந்து அம்பாள் காட்சி கொடுத்த காரணத்தால், அந்த துர்க்கை சித்தருக்கு வராகி அம்பாள் பிரத்யட்சமாக காட்சி கொடுத்த காரணத்தால் அந்த அம்பாளோட பேர் வந்து பிரத்யக்ஷ வாராகி அப்படின்னு பேர். சிம்ம வாகனத்தில் அஷ்டபுஜம் ஏந்தி அம்பாள் காட்சி கொடுப்பாய். கலப்பை உலக்கை பாசாங்குசம் சங்கு சக்கரத்தோட அழகு மயமாக பிரத்யட்சமாக காட்சி கொடுத்த காரணத்தால் அம்பாளுக்கு அங்கே வந்து பிரத்யட்ச வாராகின்னு பேர். இன்றைக்கி நம்மளுக்கு வராகியை பற்றி எல்லாருக்கும் தெரியறதுக்கு உண்டான பிரதான காரண கர்த்தா அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது துர்க்கை சித்தர் தான். சமீப காலமாக தான் துர்க்கை சித்தர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சார். அந்த கோவிலில் அந்த அதிஷ்டானமும் உண்டு. வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அங்கே வந்து தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். சாஸ்திர முறைப்படி தான் அங்கே பூஜைகள்லாம் நடக்கும். அதே மாதிரி இந்த கோவிலுக்கு போகிறதுக்கும் சில சட்டத்திட்டங்கள்லாம் உண்டு. ஆதார் கார்டு இருந்தால் தான் அந்த கோயிலுக்குள்ளேயே போக முடியும். துர்க்கை அம்பாள், உச்சிஷ்ட கணபதி, கருப்பசுவாமி, முருகப்பெருமான், இப்படி சன்னிதானங்கள்லாம் அங்கே உண்டு. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அதே மாதிரி துர்க்கை சித்தரோட அதிஷ்டானமும் உண்டு, ஜீவசமாதியும் உண்டு. ரொம்ப பிராப்தம் இருந்தால் தான் இந்த கோயிலுக்கு பா போக முடியும். இன்றைக்கி நம்ம எல்லோரும் பாடின பாடுற பாட்டு மங்கள ரூபிணி மதியினி சூலினி அப்படின்னு இருக்குல்ல, அந்த பாட்டெல்லாம் எழுதுனது வந்து துர்க்கை சித்தர் தான். துர்க்கை சித்தர் வந்து வராகி அம்மனை பற்றி நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கார். வாராகி உபாசனை, குடும்ப கைவிளக்கு அப்படின்னு சொல்லி நிறைய சாஸ்திர முறைகளை வந்து எளிய முறையில் எல்லோருக்கும் புரிகிற வகையில் நிறைய புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்கார். வாராகியோட பரிபூர்ணமான அருள் பெற்றவர் துர்க்கை சித்தர். சாக்தத்தில் ஒரு பெரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் துர்க்கை சித்தர். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அங்கே துர்க்கை அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமாக யாகங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி பஞ்சமி திதியும் பிரத்யக்ஷ வாராகிக்கு வந்து ரொம்ப விசேஷமாக யாகங்கள், அபிஷேக ஆராதனை நடக்கும். இந்த அம்பாளை வந்து தரிசனம் பண்ணுறவர்களுக்கு கைமேல் பலன் என்று சொல்வார்கள். அதுங்க வந்து சாஸ்திரத்தை சம்பிரதாயங்களுக்கு உட்பட்ட கோவில். அதனால் சில பூஜைகள்லாம் அந்த கோவிலில் சொல்கிற வழிமுறை பிரகாரம் தான் நடத்த முடியும்.
ஆனால் நல்லா தரிசனம் பண்ணலாம். அம்பாளோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த கோவிலுக்கு போகிறனால நம்மளுக்கு துர்க்கை அம்பாளோட அருளும் கிடைக்கும், வாராகியோட அருளும் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக தாம்பரம் பக்கத்தில் padappai ஜெயதுர்கா பீடத்தில் இருக்கக்கூடிய பிரத்யக்ஷ வாராகியோட அருள் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.